வணக்கம். C A A, citizenship amendment act, குடியுரிமை திருத்த சட்டம். நேற்று வந்து நம்ம இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக நம்ம பாரத பிரதமர் மோடி அவங்க வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டாங்க. எல்லா பக்கமும் நிறையா பிரச்சனை. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இந்த மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஈவன் எதிர்க்கட்சி முதற்கொண்டு எல்லாருமே வந்து இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தக்கூடாது, இது வந்து நம்ம நாட்டுக்குள்ளே வந்து பிரிவு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. நிறைய இடங்களில் வந்து போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சிஏஏன்னா என்ன, குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு சிம்பிளாக புரிகிற மாதிரி வந்து சொல்கிறேன். நம்ம இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் வந்து குடியரசு வந்து ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வருஷம், அதாவது குடியரசு அடைஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வருஷம் குடியுரிமை சட்டம் சிஏ, சிட்டிசன்ஷிப் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து கொண்டு வராங்க. இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியர் அல்லாதவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய, அதாவது இந்தியாவோட அண்டை நாடுகள் ஒரு எட்டு நாடுகள் இருக்குது. இந்த எட்டு நாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையினால் அந்த நாடுகளில் இருக்கிற வேறு மதத்தினரால் துன்புறுத்தப்பட்டு இந்தியாவுக்கு வந்து வாழ்வு தேடி வாரோம் அப்படின்னா, நீங்கள் இந்தியாவில் பதினோரு வருஷம் இருக்கணும். இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் குடியுரிமை கொடுக்குறோம், நீங்கள் வந்து இந்திய குடிமகன் ஆகலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வெளியே வந்து அந்த சிஏ அப்படின்ற சட்டம் வந்து சொல்லுது. இது வந்து நல்ல சட்டம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிஜமாவே ஆரம்பத்தில் இது கொண்டு வரும்போது ஒரு நல்ல சட்டம் தான். ஏன்னா அகதிகளாக வேறு நாடுகள்லேருந்து பிழைப்பு தேடி வேறு வழி இல்லாமல் இந்தியாவுக்கு வர்றவங்களுக்கு இது ஒரு அருமையான சட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம மோடி அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் இதே சட்டத்தை திருத்தி அமைக்கிறாங்க. அதுதான் வந்து சிஏஏ, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இந்த சிஏஏ என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவோட அண்டை நாடுகள் ஒரு எட்டு நாடுகள் இருக்குது. அந்த எட்டு நாடுகளில் இவங்க வந்து மூணு நாடுகள் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த மூணு நாடுகள் அப்படின்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். இந்த மூணு நாடுகள் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மூணு நாடுகளில் வந்து வேறு மதத்தினரால் துன்புறுத்தப்படக்கூடிய கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், இந்த மாதிரி ஒரு ஏழு மதத்தினர் மட்டும் நீங்கள் இந்தியாவுக்கு வந்து ஆறு வருஷம் இருந்தீங்கன்னா போதும், ஆறு வருஷம் இருந்தீங்கனாலே உங்களுக்கு நாங்கள் குடியுரிமை வந்து கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு திருத்த சட்டம் தான் வந்து சிஏஏ. இதை நீங்கள் வெளிப்படையாக நம்ம கேட்கும்போது ஒரு நல்ல சட்டம். வேறு நாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வராங்க, அவங்க வந்து முதல்ல பதினோரு வருஷம் இருக்கணும், இப்போ ஆறு வருஷம் இருந்தால் போதும், அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறாங்க, ஒரு நல்ல சட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஒரு விஷயம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்தியாவோட அண்டை நாடுகள் எட்டு நாடுகள் இருக்குது. ஆனால் இவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறது வெறும் மூணு நாடுகள். இந்த மூணு நாடுகளை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான். இந்த மூணு நாடுகள்லேயும் இஸ்லாமியர்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள். இங்கே நீங்கள் இஸ்லாமியர்களால் துன்புறுத்தப்பட்டு வேறு மதத்தினர், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஹிந்துக்களாக இருக்கலாம், சமணர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு மதத்தினர், ஆனால் நீங்கள் இஸ்லாமியர் இல்லை. இஸ்லாமியர் வந்து நீங்கள் குடியுரிமை இந்தியாவுக்குள்ளே வந்து அந்த நாட்டிலேருந்து நீங்கள் இந்தியாவுக்கு வந்த ஒரு இஸ்லாமியர் அப்படின்னா உங்களால் குடியுரிமை வாங்க முடியாது.
நீங்கள் வேறு மதத்தினராக இருந்தால் மட்டும்தான் உங்களால் குடியுரிமை வாங்க முடியும். இதுதான் வந்து பிரச்சனை. இதுக்கு தான் வந்து நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, ஓகே ப்ரோ, இதுக்கு வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் பிரச்சனை பண்ணலாம்ல, எதுக்கு வந்து எல்லாருமே பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து படித்து வளர்ந்துருக்கோங்க. இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு. இன்றைக்கி ஓட்டு வாங்க வரும்போது கூட மோடியிலேருந்து எல்லாருமே வந்து நாங்கள் வந்து எல்லா மதத்தையும் ஒன்றா தான் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போது ஒரு சட்டம் இயற்றுறீங்க, ஒரு சட்டம் கொண்டு வரீங்க அப்படின்னா அது எல்லா மதத்துக்கும் பொதுவானதாக இருக்கணும். இப்போது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அங்கேருந்து வேறு மதத்தால், அதாவது இஸ்லாம் மதத்தால் துன்புறுத்தப்படுற அதர் ரிலீஜியன்ஸ், வேறு மதத்தினர் வந்து வரலான்னு சொல்கிறாங்க. இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூணு நாட்டிலையுமே இஸ்லாமியர்களே நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போது அவங்களாம் உள்ளே வந்தால் அவங்களால குடியுரிமையை வந்து வாங்க முடியாதே அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து இன்றைக்கி நிறைய இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் நிறைய மாநிலங்களில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து இந்த C A A ஆக்டை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கான ஆன்லைன் வெப்சைட்டையும் வந்து அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் குடியுரிமை வாங்குறதுக்கு அப்படின்றத முதற்கொண்டு எல்லாமே அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அடுங்க, இலங்கை நம்மளோட பக்கத்து நாடு, எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அகதியாக இன்றைக்கி எவ்வளோ பேர் நம்ம இந்தியாவில் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை பேருக்கு தமிழ்நாட்டிலலாம் முகாம் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு குடியுரிமை வழங்குறதுக்கு ஒரு ஏற்பாடு வந்து பண்ணாமல் இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு மூணு நாடுகளில் இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் குடியுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல, அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கணும், வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குடியுரிமை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸையும் வந்து சொல்கிறாங்க. இது எந்த ஒரு மதச்சார்பற்ற நாடு, இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வர்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. இப்போ வந்து எலெக்ஷன் டைம் வேறு வரப்போகுது. நெக்ஸ்ட் மந்த் வந்து எலெக்ஷன். இந்த எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்து ஒரு பக்கம் இருக்கிறவங்க வந்து ஆதரவாக பேசுவாங்க, இன்னொரு பக்கம் எதிர்ப்பாங்க. இதுக்கு வந்து எதிர் ஆதரவாக பேசுகிறவங்க தான் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எல்லாமே வந்து உங்களுக்கு தான் வரப்போகுது. எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ரொம்பவே தேவையில்லாத ஒன்று. எலெக்ஷன் இல்லை, இந்த சிஏஏன்றதே வந்து பொதுவாக இருக்கணும், எல்லா மதத்தினருக்கும் பொதுவாக இருக்கணும். நீங்கள் பாகிஸ்தான்லேருந்து வரீங்களா, நீங்கள் ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்தியாவுக்கு வந்து உங்களுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இவ்வளோ வருஷம் இருந்தீங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு குடியுரிமை கிடைக்கும் அப்படின்றது வேறு. நீங்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்களாக இருக்கணும், உங்களுக்கு தான் குடியுரிமை கிடைக்கும் அப்படின்றது வேறு. ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் இந்த மாதிரி பண்ணுறது தப்பு அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் தலைவர்கள், இன்க்ளூடிங் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், நடிகர் விஜய் அவர் முதற்கொண்டு எல்லாருமே வந்து இதை அந்தந்த மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தக்கூடாது. கேரளா சிஎம் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, கேரளாவில் இந்த சட்டம் வந்து அமுல்படுத்தப்படாது அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இதே மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிற முதலமைச்சர்கள் வந்து சொன்னாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த சட்டத்திலிருந்து ஒரு விலக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்த மதத்துக்காரங்க தான் இருக்கணும், இவங்களை வந்து நாங்கள் அடியோட வெறுக்கிறோம் ஒதுக்குறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. இந்த C A A பற்றி உங்களோட கருத்து என்ன? நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னாலும் அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.